அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணினார் என்று தம்மை குறித்து சாட்சி கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தையாலே வாழ்வோம். உலக பிரகாரமான செல்வமே வெற்றி என்று எண்ணுகிறீர்களா? நீங்கள் எண்ணியதில் தவறொன்றும் இல்லை. அப்படித்தான் எண்ணினார் DL மூடி என்ற பிரசங்கியார். பெருமளவில் பணம் சம்பாதித்து அதிவேகமாய் முன்னேறி கொண்டிருந்தார். ஆனால் சீக்கிரத்திலேயே அத்தொழிலில் அவருக்கு விரக்தி ஏற்பட்டது. மூடி உலக பிரகாரமான மேன்மைகள் அனைத்தையும் களைந்து தன்னை பூரணமாக கிறிஸ்துவின் திருப்பணிக்கு அர்ப்பணித்தார். இது அவருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையில் நடந்த ஒரு அற்புதமான உடன்படிக்கையாகும். அந்நாட்களில் சில பத்திரிகைகள் அவரது முடிவை பற்றி கேலியாக விமர்சித்தது. அவரது செய்கை மடத்தனமாகும் என்று வர்ணித்தன. ஞாயிறு பள்ளி ஊழியத்தை ஆரம்பித்த DL மூடி சிகாகோவில் அநேக இடங்களில் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். நாட்கள் உருண்டன. மூடியின் பிரசங்கத்தை கேட்க மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டனர். வேதாகமத்தை திரும்ப திரும்ப படித்து தியானிக்கும் பழக்கம் உடைய இவர் தன்னிடம் 20க்கும் மேற்பட்ட வேதாகமங்களை வைத்திருந்தார். இவர் எப்பொழுதும் ஒரு வேதாகம மாணவனாகவே காணப்பட்டார். இவருடைய சிறந்த பிரசங்கத்தினால் இவர் 19ஆம் நூற்றாண்டின் சிறந்த நற்செய்தியாளராக கருதப்பட்டார். புரட்சிகரமான அணுகுமுறைகளை கையாண்ட இவருக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் RT Sankey ஆவார். மூடி பாஸ்டன் நகரில் இருந்தவரை மனிதனை மனிதன் அடிமையாக கொண்டு அவனது சுதந்திரத்தையும் கண்ணியத்தையும் சூறையாடுவதை அடியோடு வெறுத்தார். அமெரிக்க உள்நாட்டு போர் நடந்தபோது காயமுற்ற போர் வீரர்களுக்கு உதவிகளை செய்து அவர்கள் மத்தியில் பணியாற்றினார். சிகாகோ நகரின் YMCA தலைவராகவும் செயல்பட்டார் DL மூடி பிரசங்கியார். உலகின் பல பாகங்களுக்கும் சென்று இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான வார்த்தைகள் நிறைந்த பிரசங்கத்தால் லட்சக்கணக்கான மக்களை கிறிஸ்துவுக்குள் நடத்திய DL மூடி அவர்கள் 22/12/1899 ஆண்டு நித்திய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தார். அன்பரே, கிறிஸ்துவின் ராஜ்யத்தை கட்ட நாம் வீறு கொண்டு எப்பொழுது வருவோம்? இன்றைய திருச்சபைக்கு நின்ற நிலையிலேயே சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் தேவை. DL மூடி சொன்ன வார்த்தைகள். ஆண்டவரே, அனுள்ள பிரசங்கத்தால் ஆத்துமாக்களை உம்மண்டையில் ஈர்க்கும் வல்லமையை எனக்கும் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.